துறைநீலாவணையிலே உள்ள இந்த குப்பை கொட்டுகின்ற விடயம் தொடர்பாக நான் சில தினங்களுக்கு முன் காணொளி ஒன்றை வெளியிட்டிருந்தேன். அதன்படி இந்த கிராமத்தைச் சேர்ந்த பலரும் உணர்வுபூர்வமாக கருத்துக்களை தெரிவித்திருந்தனர். அது மாத்திரமல்ல, அந்த காணொளியை பார்வையிட்ட பலரும் கருத்து தெரிவித்தது மாத்திரமல்ல, அந்த காணொளியை அதிகமானோர் பார்த்திருந்தீர்கள். அதிலிருந்து ஒரு விடயம் விளங்குகின்றது. இந்த விடயத்தில், அதாவது துறைநீலாவணையில் வீதியோரங்களில் இந்த பிரதான வீதியிலே குப்பை கொட்டுகின்ற விஷயம் தொடர்பாக அனைவரும் உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது ஒரு முக்கியமான விடயம். ஆனாலும் கூட பலரின் கருத்துக்கள் பலதாக அமைந்தாலும் ஒரு முஸ்லிம் அன்பர் ஒரு பதிவிட்டிருந்தார். அந்த பதிவிலே அவர் குறிப்பிட்டிருந்தார், அழகாக குறிப்பிட்டிருந்தார். பாருங்கள், எவ்வளவு தெளிவாக எவ்வளவு வெளிப்படையாக மருதமுனையாக்கள் குப்பை கொட்டுகிறார்கள் என்கின்ற விடயம் மாத்திரமல்ல, அயல் கிராமத்தவர் குப்பை கொட்டுகின்றார்கள் என்கின்ற விடயத்தையும் அவர்கள் அங்கு குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த விடயத்திலே தான் நான் இந்த காணொலியை பதிவு செய்ய வேண்டும் என்று யோசித்திருந்தேன். உண்மையாகவே அவரை நாங்கள் பாராட்ட வேண்டும். அதால் அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றார், இவ்வாறு அவர்கள், அந்த முஸ்லீம் அவர் கூறியிருக்கின்றார், முஸ்லீம் அன்பர் கூறியிருக்கிறார், அதாவது இவ்வாறு குப்பைகள் கொட்டப்படுகின்றது என்று அவர்கள் வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறபடியினால் நாங்கள் இனிமேல் நம்மவர்கள், நமது கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் அங்கு எவருமே குப்பை கொட்ட வேண்டாம், கழிவுகளை வீச வேண்டாம் என்கின்ற ஒரு நல்ல விடயத்தை அந்த தம்பி அங்கு குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயத்தை உற்று நோக்குகின்ற போது ஒருவர் செய்கின்ற பிழைக்காக, ஒருவர் கட்டுகின்ற குப்பைக்காக, ஒரு சிலர் கொட்டுகின்ற கோழி கழிவுகளுக்காக, மாட்டுக் கழிவுகளுக்காக நாங்கள் முஸ்லிம் சமூகம் என்று சொல்லிவிட முடியாது. மருதமுனை மக்கள் கொட்டுகிறார்கள் என்கின்ற விடயத்தையே நாங்கள் சொல்லிவிட முடியாது. மருதமுனை மக்கள் கொட்டுகிறார்கள், மருதமுனை முஸ்லிம்கள் கொட்டுகிறார்கள், அதாவது அயல் கிராமத்தவர்கள் கொட்டுகிறார்கள், ஒரு சிலர் கொட்டுகின்றார்கள். ஒரு சிலர் கொட்டுகிறதுக்காக நாங்கள் முற்றுமுழுதாக இந்த கிராமத்தையே சொல்லிவிட முடியாது. ஆகவே அந்த அன்பர் அழகான பதிவை விட்டிருந்தார். அவர் அதை பார்த்து பாருங்கள், எவ்வளவு அழகாக கூறுகிறார்கள், தெளிவாக கூறுகிறார்கள். ஆகவே நீங்கள் எவருமே செய்ய வேண்டாம். ஆகவே ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். இது ஒரு நீண்டகால பிரச்சனை. இன்று நேற்று இருந்த பிரச்சனை இல்லை, இது ஒரு நீண்டகால பிரச்சனை. இந்த பிரச்சனை பிரதேச செயலகம் வரையில் சென்று, பிரதேச சபை வரையில் சென்று, போலீஸ் வரையில் சென்று, அரசாங்க அதிபர் வரையில் சென்று, ஒரு காலத்திலே அதாவது போலீஸின் மொபைல் அதாவது சேவிசை கூட இந்த இதிலே நடமாட்டத்துக்காக விட்டிருந்தால் இந்த குப்பை கொட்டுகின்ற விடயத்தின் தொடர்பாக. அது மாத்திரமல்ல, மண்முனை தென்னிருவி பற்றி பிரதேச சபையானது அங்கு ஒரு போட்டை, நோட்டீஸ் போட்டை போட்டிருக்கிறது, குப்பைகள் கொட்ட வேண்டாம் என்று. ஆனால் அவ்விடத்திலேயே குப்பைகள் கொட்டப்படுகின்றன. ஆகவே இந்த தீண்டகால பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு இன்னும் எவராலும் முடியாமல் போயிருக்கேன். நான் நிறைய கிட்டத்தட்ட 2 தசாப்தங்களுக்கு மேல். ஆகவே இங்கு இப்போ தற்போது பார்க்கின்ற போது இதில் என்ன இல்லை, இவ்விடத்தில் என்ன இல்லை, கோழிக்கழிவுகள் இருக்கின்றது, பொலித்தீன் பேக்குகள் கிடக்கின்றது, போத்தல்கள் கிடக்கின்றது. அதே போன்று அதாவது பேக்குகளை கொண்டு வந்து வடத்தை குவித்து விட்டு, அதைத்தான் அந்த மாட்டு வண்டியிலே சென்ற அன்பர் கூறினார். அதே போன்று மோட்டார் வாகனத்திலே பயணம் செய்த 2 பேர் கூறியிருந்தார்கள், அழகாக கூறியிருந்தார்கள். நான் நினைக்கிறேன் அவர்கள் சாதாரணமானவர்கள் இல்லை. அது கருத்து தெரிவித்தவரில் ஒருவர் வந்து பயோமெடிக்கல் இன்ஜினியர் என நினைக்கின்றேன். அதே போன்று இன்னும் ஒருவர் தம்பியும் கருத்து தெரிவித்திருந்தார். ஆகவே அதே போல மாட்டு வண்டியிலே சென்று அவர் அழகாக கூறியிருந்தார். ஆகவே இந்த விடை அது மாத்திரமல்ல, ஒரு தம்பியும் மிகவும் உணர்வுபூர்வமாக கூறினார். ஆகவே இது ஒரு சூழல் மாசடையும், நாங்கள் சூழலை பாதுகாப்போம் என்று கூறுகின்ற போது சூழல் மாசடைகின்றது. ஆகவே இந்த பிரச்சனையை நீங்கள் எவருமே தீர்க்கவில்லை. இது ஒரு நீண்டகால பிரச்சனையாக இருக்கின்றபடியினால் இந்த பிரச்சனையை இவ்வாறு தீர்ப்போம் என்கின்ற மனம் என்னில் வருகின்றது. அந்த முஸ்லீம் தம்பி கூறியிருந்தார், அழகாக கூறியிருந்தார். ஒரு சிலர் அதை நான் கூறுகின்றேன், ஒரு சிலர் கொட்டுவதற்காக மருதமுனை மக்கள் கொட்டுகிறார்கள் என்று சொல்ல முடியாது, மருதமுனை முஸ்லீம்கள் கொட்டுகிறார்கள் என்று சொல்ல முடியாது, அதே போன்று அயற்கிராம மக்கள் கொட்டுகின்றார்கள் என்று சொல்ல முடியாது. ஆகவே ஒரு சிலர் ஒருவர் இருவர் செய்கின்ற தவறுக்காக நாங்கள் முற்று முழுதாக கிராமத்தையே குறை கூறிவிட முடியாது. அந்த காணொலியிலே அவர்கள் குறிப்பிட்ட அதன் படி நான் இதை கூறுகிறேன். ஆகவே ஒரு முக்கியமான விடயத்தை கூறுகிறேன். முஸ்லிம்களின் மருதமுனை கிராமத்தின் உயரிய சபைகள் இருக்கின்றன. அதாவது பள்ளிவாசல்கள் சம்மேளனம், அதே போன்று உலமாக்கல் சபை என்று இருக்கின்றது. அதாவது பள்ளிவாசல் சம்மேளனம் இருக்கின்றது, உலமாக்கல் சபை இருக்கின்றது. அதே போன்று மருதமுனையிலே உள்ள RDSகள் இருக்கின்றது. எல்லோரும் ஒன்று சேருங்கள். இது எந்த அதாவது இது ஒரு பக்கம் மட்டக்களப்பு மாவட்டம், மறுபக்கம் கல்முனை மாவட்டம், கல்முனை அதாவது அம்பாறை மாவட்டம் என்று சொன்னால் ஒரு பக்கம் கல்முனை போலீஸ், மற்ற பக்கம் எங்களுடைய மண்முனை தெரிவு பெற்று அதாவது களுவாஞ்சிக்குடி போலீஸ், ஒரு பக்கம் அதாவது துறைநீலாவணை இங்கால பக்கம் வந்து களுவாஞ்சிக்குடி போலீஸும் இங்கால வந்து கல்முனை போலீஸும் என்று கூறப்படுகின்றது. ஆகவே இதை நிச்சயமாக தீர்த்து வைப்பதற்கு கல்முனை போலீசாரும் களுவாஞ்சிக்குடி போலீசாரும் இணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசாங்க அதிபர்களும் இதில் இணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் பிரதேச செயலாளர்கள், கல்முனை பிரதேச செயலாளர், அதுபோன்று களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலாளர் இணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, கல்முனை மாநகர சபையினுடைய ஆணையாளரும் பிரதேச சபையினுடைய செயலாளரும் இணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்போது எடுக்கின்ற போதுதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை கட்ட முடியும். இவை எல்லாத்திற்கும் அப்பால் மக்கள் விழிப்படைய வேண்டும். அதாவது துறைநீலாவணை மக்கள் சொல்லுகின்றார்கள், இங்கு குப்பை கொட்டப்படுகின்றது, இவ்விடத்தில் கொட்டப்படுகின்றது, அதிகாலை வேளையிலே கொட்டப்படுகின்றது, இரவு வேளையிலே கொட்டப்படுகின்றது என்று சொல்லுகின்ற போது நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இதுக்கு மக்கள் விழிப்படைய வேண்டும். நான் அன்பாக கேட்டுக்கொள்வது, மருதமுனை கிராம மக்கள், அதாவது மருதமுனை கிராமத்திற்கு பொறுப்பாக உள்ள முஸ்லிம்களுடைய உயரிய சபையாக உலமாக்கல் சபை, பள்ளிவாசல் சம்மேளனம், அது உட்பட புத்திஜீவிகள், கல்விமான்கள் எல்லோரும் சேர்ந்து எல்லோரும் ஒரு இடத்தில் அமர்ந்து, அதாவது நான் குறிப்பிட்ட அதிகாரிகளுடன் இணைந்து இந்த விடயத்துக்கு நீங்கள் ஒரு நடவடிக்கை எடுப்பீர்கள். காரணம் என்னவென்றால் முற்று முழுதாக மருதமுனை என்று குற்றம் சாட்டுவதை விட, அதாவது அந்த மருதமுனை என்பதை விட அந்த கிராமத்தில் உள்ள உலமாக்கல் சபை, அதே போன்று பள்ளிவாசல் சம்மேளனம், அதே போன்று களுவாஞ்சிக்குடி போலீசார், கல்முனை போலீசார், அதே போன்று மண்முனை தென் பிரதேச சபை, அதே போன்று கல்முனை மாநகர சபை உள்ளிட்ட அனைவரும் சேர்ந்து நடவடிக்கை எடுத்து இந்த சூழலை நாங்கள் பாதுகாப்போம். எதிர்காலத்தில் மற்றவர்களால் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருந்தது. எல்லாம் என்ன நடக்குது என்று சொன்னால், எல்லாம் நடத்தியிருக்கிறார்கள், எல்லாம் செய்திருக்கிறார்கள், எல்லாம் ஒரு நாள் பூசை. அந்த ஒரு நாள் பூசை என்பதை விட நாங்கள் விழிப்படைவோம், நாங்கள் விழிப்படைவோம், நாங்கள் விழிப்படைவோம். நன்றி, வணக்கம்.